முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளையொட்டி சென்னை டி நகர் தொகுதிக்குட்பட்ட நூற்று முப்பத்தி இரண்டாவது வட்டத்தில் திமுக மாவட்ட பிரதிநிதி எஸ் சங்கர் அவர்கள் தலைமையில் முதியோர்களுக்கு மதிய உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தென் சென்னை டி நகர் தொகுதி நூற்று முப்பத்தி இரண்டாவது வட்டத்தில் மாவட்ட பிரதிநிதி எஸ் சங்கர் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக டி நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு கோடம்பாக்கம் அஜீஸ் நகரில் உள்ள முதியோர் இல்லத்தில் மதிய உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், அந்த வகையில் இன்று கோடம்பாக்கத்தில் உள்ள முதியோர்களுக்கு உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் டி நகர் மேற்கு பகுதி செயலாளர் கே ஏழுமலை மற்றும் நூற்று முப்பத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் நாமோ முரளி, மாவட்ட துணை செயலாளர் கோடம்பாக்கம் சத்யா, நூற்று முப்பத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் கே எஸ் வெல்டிங் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.